இதயத்தினுடைய இயக்கத்துக்கு, உங்களுடைய ஜீரண உறுப்புகளினுடைய இயக்கத்துக்கு, இதுக்கெல்லாம் யார் இயக்கிறா? யோசனை பண்ணி பாருங்க. இந்த இயக்கம் எப்படி நடைபெறுது? இது சதை தானே, இதுக்கு என்ன இருக்கு? இது எப்படி இயக்கம்? இந்த இயக்கம் எப்படி நடக்குது? அதை இயக்கிறது யாரு? சரி, படுத்து நீங்கள் தூங்கிடுறீங்க, முடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப கை கால் ஆட்டுறீங்க, எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, பாடி எல்லாம் பண்ணுறீங்க. பட் ஆனால் இந்த ஃபிசிக்கல் பாடிக்கு இந்த எக்ஸசைஸ் சரி, உள்ளே இருக்க உங்கள் உங்களுடைய தேகத்துக்கு, உள்ளார இருக்க தேகத்துக்கு என்ன ஃபிசிக்கலாக என்ன இருக்குது? அதை தான் நீங்கள் செய்யணும்னு நான் சொல்ல வரேன். வெளிப்பயணம் மட்டும் பத்தாது, உள்நோக்கிய பயணமும் வேணும். எது எது எங்கெங்கே எப்படி இருக்குது உள்ளார போய் நீங்கள் பார்க்கணும். அதை தான் சொல்கிறேன், மூலாதாரத்திலிருந்து வரக்கூடிய இந்த சக்கரங்கள் எங்கெங்கே போகுது, எதனுடைய இயக்கத்துக்கு காரணமாக இருக்குது, அதை எப்படி இயக்கணும் அப்படிங்கிற அந்த நுட்பத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த துன்பம் இல்லை. எப்படி கையில் அடிபட்டுச்சுன்னா டாக்டர்கிட்ட போய் உடனே ஒரு கட்டு போடுறோம், மாத்திரை சாப்பிட்றோம், அவர் சொல்கிற மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறோம், கை நல்லா அப்படி. அந்த மாதிரி உள்ளூர் உறுப்புகள் டேமேஜ் ஆச்சுன்னா அதுக்கு எங்கே போகணும்? அதுக்கு டாக்டர் யார்? அவர் தான். அவர் என்ன மருந்துக்கு போடுறாரு எடுத்துக்கணும், அதுக்கு என்ன எக்ஸசைஸ் சொல்கிறாரு கேட்டுக்கணும். அப்போ அந்த உறுப்பு நன்கு செயல்படும். வெளியே எப்படியோ வெளிப்பார்வை போட உள்பார்வை உள்நோக்கிய பயணமும் வேணும். இதனால் என்ன உங்களுக்கு தான் நன்மை. நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருக்கலாம், நல்லா இருக்கலாம், துன்பம் இல்லாமல் இருக்கலாம், நற்சிந்தனைகள் வரும், நல்ல எண்ணங்கள் வந்து நமக்கு வந்து உதயமாகும். ஏன் சிந்தனைகள் வரும், இது உதயமாகும்னு சொல்கிறேன்? கட்டாயம் அது இறையருளால் நடக்கக்கூடியது. அதனால இந்த கூட்டுவிப்பு வேணும். அவனருளால் அவன்தால் வணங்கி. நாம விலையை என்னென்னமோ பேசுகிறோம், என்னென்னமோ செய்கிறோம், பட் நம்மளுடைய உள் இயக்கத்தை பற்றி ஒரு நாள் நம்ம சிந்திக்கிறதே கிடையாது, சிந்திக்கிறதே இல்லை. சிந்திச்சோமா சரியாக போயிடும். கிட்னி ஃபெயிலியருங்கிறான், உடனே ஓடி போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து கிட்னியை மாற்றிக்கிட்டு வந்துடுறோம். ஆனால் அது ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே வரமாட்டேங்குதுங்கிறோம். நான் சொல்லுறேன், அது செய்யாதீங்க. உங்களுடைய இதை நீங்கள் கையில் அடிபட்டால் என்ன செய்கிறீங்களோ அதே ட்ரீட்மெண்ட்டை உள்ளார கொடுங்க. அவன் வந்து உங்களுக்கு இப்போ ஆறுதலாக இருந்தால் செஞ்சு கொடுப்பான், அது கேரண்டி நான் சொல்லுறேன். தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவனாக சிவலிங்கமாகுங்கிறார். தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம்ங்கிறாரு. இந்த சிவலிங்கம்னு ஏன் சொல்லுறாருன்னா அருவுருவ அருவுருவ வடிவமானவர். பரம்பரையில் என்ன வந்தது? அவருக்கு ரூபங்கள் கிடையாது, அரூபம். புரிஞ்சுக்கணும் நாம. அப்போ உள்ளுக்குள்ள அவர் இருந்துட்டு இருக்காருங்கிறது உண்மை. அவர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. நம்மளுடைய இயக்கத்துக்கு காரணமாக இருக்கிற அவர். அப்போ அவர் எங்க இருக்கிறாரு? மூலாதாரத்தில் இருக்கார்.
நல்லா தெரியுது. அப்போ நம்ம மூலாதாரத்தினுடைய இயக்கங்களுக்கு என்னென்ன காரணங்கிறத நான் சொல்லிட்டேன், அதை எப்படி இயங்கணுங்கிறத சொல்லிட்டேன், அதுக்கு என்ன செய்யணும், ஹம்சம் அப்படிங்கிற அந்த அஜபா காயத்ரி எப்படி நாம் வந்து பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். அதை பயன்படுத்தி இதில் உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கிறது? இங்கிருந்து போய் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு பார்ட்டிடா எல்லாம் உண்டு அப்படின்னா நம்ம நேரம் ஓடியே போயிடுறோம், நாலரை மணிக்கே போயிடுறோம். கெடுக்கிறதுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்குறோம். சொல்கிறேன்னு வருத்தப்படாதீங்க, நானும் அப்படி இருந்தவன் தான். ஆனால் இதுக்கு முன்னுரிமை கொடுக்க பழகிக்கணும்னு சொல்ல வரேன். நான் தப்பாக சொல்லலை, தெரியாமல் நம்ம செய்யணும், அறியாமல் செய்யணும். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்கிறாரு. முன்னை உடம்பை இழுக்கென்றிருந்திரேன். வந்த அந்த உடம்பை இழுக்க என்னடா வந்து ஊத்த பிண்டம் நாற்றச் சரீரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். முன்னால தான் தெரியுது உள்ளார வந்து கடவுள் குடியிருக்காருன்னு தெரிஞ்சோடனே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்கிறார். அப்போ உயிரும் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் உள்ளார இருக்காங்க. அதை நம்ம மறந்துடக்கூடாது. இதை வளர்க்கறதுனால என்னன்னா அஷ்டலட்சுமியும் நவநீதியும் இஷ்டமாய் வந்து உன்னை சேருங்கிறார். இன்னைக்கு சாதாரண காஞ்சி பெரியவர் அவர் சும்மா சின்ன துண்டை இடுப்பில் கட்டிக்கிட்டு ஒரு தோ தோலில் ஒரு துண்டை போட்டுக்கிட்டு அப்படி குந்த வச்சு தான் உட்காந்துட்டு இருக்கார். இன்னைக்கு ஜனாதிபதியிலிருந்து பிரைம் மினிஸ்டர்லேருந்து எல்லாம் அவர் காலில் போய் விழுகிறாங்க. அதுக்கு பாக்கியம்னு நினைக்கிறாங்க. அங்கே என்ன இருக்கு அவர்கிட்ட? அப்படி அஷ்டலட்சுமியும் நவநிதியும் இஷ்டமாய் வந்து, ஏன்னா இறைவன் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா எல்லா தேவர்களும் அதை அந்த இடத்துல வந்து பணிவிடை செய்வாருங்கிறாங்க. ஃபஸ்ட்டு கிரகங்களுக்கும் நமக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை தெரிஞ்சுக்குங்க, அதனுடைய இயக்கங்களை புரிஞ்சுக்குங்க. அப்போதான் நாம் நமக்குள்ள இருக்க, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரியன் உயிர், சந்திரன் தேகம், செவ்வாய் கண்கள், குரு மூக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சனி காது, ராகும் கேதும் வந்து குதமும் குய்யமும் சொல்லியிருக்கேன். எல்லா கிரகங்களும் அந்தந்த பகுதியில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் செம்மையாக வச்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாம் நடக்கும். ஏதோ ஒன்று செம்மைப்படுறப்ப சிரமப்படுறப்ப தான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறப்ப தான் உங்களுடைய செயல்பாடுகள் மாறுபடுது. எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கிறப்போ இவர் பர்ஃபெக்ட் மேன், அவன் பர்ஃபெக்ட் மேன்கிறாங்க. அப்போ உங்களுடைய செயல்பாடு, செயல்திறன், எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். எண்ணியது எண்ணி ஆங்கு எய்துவர் எண்ணம் தின்னப்பரியன் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதம் மெய்வருத்த கூலி தரும். இதை விட நமக்கு என்ன வேணும்? தெய்வத்தால் ஆகாதெனினும் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்.
அதனால இப்போ மூலாதாரம் தான் நமக்கு முக்கியமான பகுதி. அது எப்படி பண்ணணும்? நாம் ஆசன வாயிலிருந்து ரெண்டு அங்குலம் மேலே குறிய நோக்கி வர ரெண்டு அங்குலம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கோடு தெரியும். அதில் முக்கோணத்தை கீழ் நோக்கி போடுங்க. அந்த முக்கோணத்தினுடைய மையப்பகுதியை கை வச்சு அழுத்துனீங்கன்னா நல்லா தெரியும். கை வச்சு அழுத்துனீங்கன்னா நல்லா தெரியும். அந்த பகுதி தான் நம்மளுடைய தேகத்தினுடைய சென்டர் பாயிண்ட். அந்த இடத்துல இருபத்தி நாலு நரம்புகள். அதுக்கு தான் டாக்டர் அதெல்லாம் எடுத்து எல்லாம் வெரிஃபை பண்ணி அவர் சொல்கிறார், அந்த இடத்துல ஆமாம் நரம்புகள் சுற்றி சொல்லண்டு அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அங்கே அந்த நரம்புகளினுடைய சேர்க்கையான இடத்துல தான் எல்லாம் வந்து கூடுது. எதா என்ன எல்லாம் வந்து கூடுது? இங்கே பீனியல் கிளாண்டிலிருந்து வரக்கூடிய அந்த பிராணசக்தி நம்மளுடைய தண்டுவடம் வழியாக ஒவ்வொரு ஜங்ஷனுக்கும், சொல்லப்போனால் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபார்மருக்கும் வந்து அங்கே அந்த கரண்ட்டுகளை அந்தந்த இடத்துக்கு தேவையான அளவுக்கு அந்தந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு கீழே போயிடுது. இந்த கீழே போன சக்தி மீதி இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் மறுபடியும் மேலேயே கொண்டு போய் சேர்த்துடணும். இதுதான் நம்ம பாடியினுடைய இயக்கம். இதுதான் நம்ம பாடியினோட இயக்கம். தண்ணி எப்பவுமே சரசரன்னு கீழே வந்துடும். ஆனால் மேலே ஏற்றுறதுக்கு தான் முயற்சி வேணும். ஏன்னா மேலிருந்து கீழ் நோக்கி வர்றதுக்கு சக்தி தேவையில்லை, ஆனால் கீழே இருந்து மேலே ஏற்றுறதுக்கு சக்தி வேணும். அதுதான் வந்து குண்டலினி சக்தின்னு சொல்லுறாங்க. இதுக்கு சக்தி வேணும், இதுக்கு தேவையில்லை. அப்போ இந்த கீழே வந்திருக்க சக்தியை கொண்டு போய் சிவத்தோட சேர்க்கணும். ஏன் அந்த சக்தி? அதான் சக்தி தான் உயிர் சக்தி. அதுதான் உயிர் சக்தி. இந்த சக்தியை கொண்டு போய் சிவனோட சேர்க்கறதுங்கிறது இது எங்கிருந்து கிளம்பி வந்துச்சு அங்கேயே போகுது. அதான் சிவசக்தி சேர்க்கைன்னு சொல்கிறோம். இந்த சேர்க்கை நடக்கிறப்போ ஒரு அமிர்தம் ஊருங்கிறாங்க. எப்படி வந்து மேகத்தில் எப்படி வந்து குளிர்ந்த காற்று பட்டோடனே அது அப்படியே குளிர்ந்து மழையாக பெய்யுதோ அது மாதிரி இது போனோடனே அங்கே ஒரு ரியாக்ஷன் நடக்குது. அது அப்படியே நீரை சொட்டு போடுது. அது உண்ணாக்கு வழியாக நமக்கு இறங்குது. அதனால தான் சிவாய நமன்னு சொல்ல சொல்றாரு. சிவாய நமவென சிந்திப்போர்க்கு அபாயம் ஒரு காலும் இல்லைங்கிறார். என்ன காரணம்? இதுதான் சி, இதுதான் வா, இது யா. இது சிவன், சத்து, இது வந்து உயிர்ப்பு.
இது வந்து ஏன் வந்து இதை இப்படி சொல்லறேன்னா, எட்டும் ரெண்டும் பத்துங்கிறாங்க, எட்டும் ரெண்டும் பத்துங்கிறாங்க. எட்டுங்கிறதுக்கு எழுத்து என்ன? ஆ. ரெண்டுங்கிறதுக்கு எழுத்து என்ன? உ. பத்துங்கிறதுக்கு எழுத்து என்ன? யா. சி வா யா. இதே தான் அவங்க அப்படி சொல்றாங்க. எட்டு ரெண்டு பத்துங்கிறாங்க. அகாரம் அவனேங்கிறாங்க. அப்ப சிவனை தான் சொல்லுறாங்க. அப்ப சி. ஏன்னா இதெல்லாம் கருப்பொருள் அவங்க சொல்லிட்டு போறாங்க. இன்னும் சொல்ல போனா ஆ உ யா, அதை தான் எட்டு ரெண்டும் பத்துன்றாங்க. இது தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு மரணம் இல்லைங்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? மரணம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதை கொண்டு போய் அங்கே சேர்க்கணுங்கிறாங்க. இந்த சிவசக்தி, இந்த அனலை காற்று என்ன செய்து மேல் நோக்கி இழுத்துக்கிட்டு போகும். அதனுடைய தத்துவம் அதான், தாத்பரியம் தான். இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய மனத்தில் தான் நீங்கள்லாம் இதை உணர முடியும். இங்கே பிசிக்கலாக ஒன்றும் கிடையாது, பிசிக்கலாக ஒன்றும் கிடையாது. நீங்கள் உங்களை மனத்தால், மனம்தான் எல்லாத்துக்கும். அதனால தான் மனம் அது செம்மையாயின் மந்திரங்கள் தேவையில்லைங்கிறார். மனம் அது செம்மையாயின் வாய்.